இன்றைக்கி நாம் மீனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து விட்டாருங்க. இடையில ஒரு நான்கு மாதம் வக்ரகதியில் இருந்தார். பிப்ரவரி நான்காம் தேதியில இருந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி பெற்றார். குரு பகவான் தனது இயல்பான நிலையில் இப்போது சஞ்சாரம் கொண்டு இருக்கிறாரு. மீனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அவர் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கின்றார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரை மூன்றாம் இடத்துல இருப்பார். இந்த ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் ஏன் அப்படின்னா, பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவானுக்கு மூன்றாம் இடம் மட்டும்தான் சிறப்பில்லாத ஒரு இடம். அப்போது இந்த மூன்றாம் இடத்துக்கு குரு வந்த பிறகு வாழ்க்கையில் பல இன்னல்களை பார்த்துருப்பீங்க, பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு வேலை இழப்பு அப்படிங்கிறது வந்திருக்கும். ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி மூணில் இருக்கிறாரு. உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். பொதுவாக குரு பகவானுக்கு மூன்றாம் இடம் கோச்சாரத்தில் ஒரு வலுவில்லாத இடம். அப்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு, டைவர்ஸ் ஆன கூடிய ஒரு சூழ்நிலை, அதே போல் வேலை இழப்பு, வெளிநாடு போயும் ஒரு நல்லதொரு சம்பளம் அப்படிங்கிறது இல்லாத ஒரு நிலை. இதுவே வந்துட்டு ஏழரை சனியினுடைய ஒரு தாக்கம் வேறு. இந்த ஏழரை சனி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரிக்கு பிறகு ஏழரை சனியினுடைய பாதிப்பு வேறு இருக்குது. ராசிக்குள்ளே வேற ராகு போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த ராகு எந்த ஒரு மாதத்தில் போகிறாரோ அந்த பாதத்தில் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலுங்க ரெண்டு மாதம் மட்டும். இப்போ உத்திரட்டாதி ஒன்றில் போயிட்டு இருக்கிறாரு. அதே போல் ஜனவரி பதினான்காம் தேதியில இருந்து மார்ச் பதினான்காம் தேதி வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இப்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி பாருங்கள், எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நெருக்கடியான ஒரு நிலைமையில் இருக்குது. நல்ல தசாபுக்திகள் நடந்தால் இது வச்சுக்கலாம் மீனம் ராசிக்காரர்களுக்கு. ஆனால் மீனம் ராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் தற்போது சரியில்லை அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஏன் அப்படின்னா ராசிக்குள்ளே ராகு இருக்கிறாரு, ஏழரை சனி தற்போது ஆரம்பம், அதுவும் அது விரய சனி, நிறைய மன உளைச்சலை கொடுத்துருப்பாரு. பன்னிரெண்டாம் இடத்துல சனி வந்து ஆட்சியாக இருக்கிறதுனால அதுவும் விரயஸ்தானத்தில் பலமாக இருக்கிறாரு. அதே போல் குரு மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல போயிட்டு இருக்கிறாரு. அப்போது எல்லா வகையிலையுமே பல போராட்டங்களை பார்த்துருப்பீங்க, பல இழப்புகளை பார்த்துருப்பீங்க. ராசிக்குள்ளே ராகு போகிறதுனால நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு, நிறைய பேருக்கு வேலை சார்ந்த ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, வாழ்க்கையில் ஒரு போராட்டம், மேல் அதிகாரிகளுடைய தொல்லை. ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி அங்கே இருக்கிறதுனால மேல் அதிகாரிகளால் மன உளைச்சல், அதே போல் நிறைய விரயம். இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு விரயம், விபத்து, கண்டம், காயம், அலைச்சல், தே தேவையற்ற ஒரு அவமானங்கள். அதே போல் இந்த விரயஸ்தானத்தில் சனி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தேவையற்ற இடமாற்றம், வேலை பளு இருக்கும். இது எல்லாமே நிறைய பார்த்துருப்பீங்க மீனம் ராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால இந்த மீனம் ராசிக்காரர்கள் விரையாதிபதி விரயஸ்தானத்தில் பலமாக இருக்கிறதுனால அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வாங்க. ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. அதே போல் ராசிக்குள்ளே ராகு இருக்கிறாரு. ஸோ இப்போது உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் கூடியிருக்கிறாரு. உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கும். நிறைய மருத்துவ செலவுகள் வரும். அதே போல் ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தரும். நிறைய தடங்கள் வரும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற மார்ச் பதினான்காம் தேதி வரைக்கும். எங்கேயாவது ஏமாறக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது தரும். இன்னும் சொல்லப்போனால் மீனம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை மீனம் ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அதே போல் குரு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது தோல்வியில் தான் முடிஞ்சதிருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா குரு நின்ற இடம் பால். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை, முயற்சிகளில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தோல்வி, எந்த ஒரு காரியமும் நடக்கலை. எல்லாமே வந்துட்டு ஒரு இழுபறியாக இருக்குது. எங்கே போனாலும் ஒரு மன அழுத்தம், உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருந்துருப்பீங்க மீனம் ராசிக்காரர்கள். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருட காலமாகவே மீனம் ராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் சிறப்பாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நூறு நாட்களுமே ரொம்ப நிதானமாக இருக்கணும் மீனம் ராசிக்காரர்கள். எதுலேயும் ஒரு அவசரம் அப்படிங்கிறது வேண்டாம், நிதானத்தை கடைபிடியுங்கள் மீனம் ராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும். இந்த குரு பகவான் பாருங்கள் நான்காம் இடத்திற்கு போன பிறகு பாருங்கள் அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அந்த வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் நேரடியாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. நான்காம் இடத்துக்கு போன பிறகு அப்போ தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கு டக்குன்னு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு மனசில் ஒரு தைரியம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். மீன் மூன்றாம் இடத்துல குரு ஒரு நூறு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னா மன தைரியம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். வாழ்க்கையில் நமக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருப்பீங்க. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மீனம் ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்குங்க. இந்த குரு பகவான் நான்காம் இடத்துக்கு போயிட்டால் உங்களுக்கு அத்தனை பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஏன்னா குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்த்துருவார். அப்போது தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயமாக ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைச்சிரும். அதே போல் குரு பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போது தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். எப்படி அப்படின்னா வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு தான். அப்போது சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக வராருங்க. இப்போது ராசிக்குள்ளே யாருக்கெல்லாம் குரு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஜென்ம சனி அப்படிங்கிறது அதிகமாக பாதிக்காது. உங்களுக்கு மீனம் ராசிக்காரர்களுக்கு பிறப்பிலேயே உங்களுக்கு ராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கிறாரு, இல்லை ராசிக்குள்ளே குரு இருக்கிறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது பாதிக்காது. உங்களுக்கு ராசிக்குள்ளே எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கும்போது கட்டாயமாக ஒரு கெடு பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில நேரத்தில் உங்கள் ராசிக்குள்ளே எந்த ஒரு கிரகமும் இல்லை அப்படின்னா பாருங்கள், ஜென்ம சனி ஒரு சில சிரமங்கள் அப்படிங்கிறது இருக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கு. இந்த ஜென்ம சனி வரப்போகுதுங்க, அதுலேயும் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவை. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடம்பு அசதி சோம்பல் அப்படிங்கிறது கொடுக்கும். நிறைய போட்டிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் ஜென்ம சனி காலகட்டத்தில். அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு போகவே போகாது. அதனால் கொஞ்சம் கோச்சாரத்தில் இல்லைன்னா பெரிய ஒரு சிரமத்தில் இருந்து வெளியில் வர போகிறீங்க. ஏன்னா குரு பயிற்சி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி இது எல்லாமே ஒரு நல்லது ஒரு மாற்றம் அப்படிங்கிறத கொடுக்கும். நம்பலாம். ஜென்ம சனி அப்படிங்கிறது ரெண்டாவது சுற்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரியதொரு சிரமம் அப்படிங்கிறது இருக்காது. ரெண்டாவது சுற்றில் இருக்கிறவங்களுக்கு கொங்கு சனி. வாழ்க்கையில் பாருங்கள், ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கட்டாயமாக கொடுக்கும். அதே போல் பொங்கு சனியில் வந்துட்டு வாழ்க்கையில் உயர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாழ்க்கையில் இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய ஒரு சாதனைகள் செய்தவங்கெல்லாம் பாருங்கள், அந்த ஜென்ம சனியில் தான் இருக்கும், ஏழரை சனியில் தான் இருக்கும். அதனால் மீனம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாங்க. சிரமங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கு. இந்த ராகு வந்துட்டு ராசியை விட்டு போனாலே ஒரு பெரியதொரு அதிர்ஷ்டம்.
அதே போல் குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா இன்னும் ஒரு சிரமங்கள் அப்படிங்கிறது குறையும், கஷ்டங்கள் அப்படிங்கிறது குறையும், வாழ்க்கையில் ஒரு உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும், வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வருங்க. தொட்டது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியில் முடியும். மீனம் ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. வருகின்ற மே மாதத்துக்குள்ளே நல்லதொரு மாற்றங்கள் மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். வருகின்ற மே மாதத்திற்கு பிறகு மீனம் ராசிக்காரர்களுக்கு அத்தனை பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் தான் ராகு கேது பயிற்சி, ராசியை விட்டு ராகு போயிடுவார். குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு போயிடுவார். அப்போது மே மாதம் வரைக்கும் மே பதினான்கு பதினெட்டு அப்போது மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மீனம் ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க. புது முயற்சிகளில் பெருசாக இறங்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரையும் பகச்சிக்கக்கூடாது. வண்டி வாகனத்தில் ரொம்ப பொறுமையாக போகணும். கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணுங்க. குறிப்பாக எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா மே மாதத்திற்கு அப்புறம் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் தெரிந்து வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் நீங்கள் அடை அனுபவிக்க போகிறீங்க. அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும், ஒரு சொந்த தொழில் வச்சுருந்தாலும் சரி, இந்த வியாபாரம் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய அத்தனை கஷ்டத்திற்கும் கட்டாயமாக தீர்வு அப்படிங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. அப்போது விரைவில் ஒரு நல்லதொரு மாற்றங்களை மீனம் ராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் மீனம் ராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களோட கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்கள் கொடுக்க இருக்கின்றோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.